திருப்புகழ் வேலும் மயிலும் துணை. கதிர்காமம் திருப்புகழ். ஓம் சரவணபவ. முதிரும் ஆரவார நட்பொடிலங்கும் ஆரவாரமொற்றி முனியும் ஆரவாரமுற்ற கடலாலே. முதிரும் ஆரவார நட்பொடிலங்கும் ஆரவாரமெற்றி முனியும் ஆரவாரமுற்ற கடலாலே. முடிவிலாததோர் வடக்கில் எரியும் ஆல மார்பிடத்து மூழ்கி ஏறி மேலெரிக்கும் நிலவாலே. முடிவிலாததோர் வடக்கில் எரியும் ஆல மார்பிடத்து மூழ்கி ஏறி மேலெரிக்கும் நிலவாலே. முழுகி ஏறி மேலெரிக்கும் நிலவாலே. வெதிரிலாயர் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வினைவிடாத தாயருக்கும் அழியாதே. வெதிரிலாயர் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வினைவிடாத தாயருக்கும் அழியாதே. விளையும் மோக போகமுற்றி அளவிலாத காதல் பெற்ற விகட மாதை நீ அணைக்க வரவேணும். விளையும் மோக போகமுற்றி விளைவிலாத காதல் பெற்ற விகட மாதை நீ அணைக்க வரவேணும். விகட மாதை நீ அணைக்க வரவேணும். கதிரகாம மாநகர்க்குள் எதிரில்லாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திரமயில் வீரம். கதிரகாம மாநகர்க்குள் எதிரில்லாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திரமயில் வீரம். கயலுலாம் விலோசனத்தின் கலப மார்பயோதரத்தின் ககனமேவு வாளொருத்தி மன வாலா. கயலுலாம் விலோசனத்தின் கலப மார்பயோதரத்தின் ககனமேவு வாளொருத்தி மணவாளா. ககனமேவு வாளொருத்தி மணவாளா. அதிர வீசியாடும் வெற்றி விடையிலேறும் ஈசர் கற்க அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே. அதிர வீசியாடும் வெற்றி விடையிலேறும் ஈசர் கற்க அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே. அகில லோகமீது சுற்றி அசுரலோகம் நீரெழுப்பி அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே. அகில லோகமீது சுற்றி அசுரலோகம் நீரெழுப்பி அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே. அமரர் லோகம் வாழ வைத்த பெருமாளே. அமரர் லோகம் வாழ வைத்த பெருமாளே. ஓம் சரவணபவ.